ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். புரட்டாசி மாதம் நம்ம நிறைய பெருமாளுக்கு வந்து பெருமாளை சேவிச்சுக்கிட்டே தான் இருக்கும். தினம் தினம் அவருடைய மந்திரங்கள் ஸ்லோகங்களை எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதாவது புரட்டாசி சனிக்கிழமையில் ரொம்ப விசேஷமான நம்ம அதை அவரை இப்போ பெருமாளை வந்து நம்ம கொண்டாடுறோம். அந்த நாள் புரட்டாசி மாதத்தில் நம்ம பெருமாளை வந்து கொண்டாடுறோம். ஏன்னா பெருமாள் வந்து நம்ம அவரை சேவிச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்மளுடைய க நம்மளுக்கு நம்ம வேண்டவே வேணாங்க. நம்மளுக்கு என்ன தேவைங்கிறதே வேண்டவே வேண்டாம். அவருக்கே தெரியும் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இதை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்தர் நம்மளை வணங்குறாருங்கிறது அவருக்கே தெரியும். அதனால் நிச்சயமாக அவர் ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் நம்மளுடைய கஷ்டங்களை நிச்சயமாக போக்குவார். அதுவும் புரட்டாசி மாதம் நம்ம இந்த நாமங்கள் ஸ்லோகங்கள் சொல்லையில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு மாற்றம் உண்டாகும் வாழ்க்கையில். அதேமாரி தான் இந்த ஒரு அவருடைய பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது ஒன்று. நான் தினமும் சொல்லுவேன், நீங்களும் அதை சொல்லுங்கள். இதில் ரொம்ப இந்த புரட்டாசி மாதத்தில் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ சப் சப்போஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் எழுதி வச்சுட்டு கூட தினமும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். என்ன தான் அந்த மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தந்திடும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். ஓம் நமோ நாராயணா. அதாவதுங்க இந்த பாடல்லையே நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகிறாரு, என்னென்ன கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இதை சொல்ல சொல்ல நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத அவர் நம்மளுக்கு எப்படி நம்மளை வந்து கா பாதுகாக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவர் நம்ம குலத்தையே காக்கக்கூட குலம் தரும் நல்ல ஒரு குலத்தை தரக்கூடியவர், அந்த குலத்தையும் காக்கக்கூடியவர். நம்மளுக்கு குலம், அதாவது நம்ம குலம் விளங்கணும்னு தான் நம்ம வந்து சாமிகிட்ட டெய்லி வணங்குறோம். நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்ம வசதி வாய்ப்போடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நிச்சயமாக கடவுளை வணங்குறோம். அதில் வந்து அவர் குலத்தையும் தர்றாரு, அதுக்கு தேவையான செல்வங்களையும் செல்வம் தந்திடும் செல்வத்தையும் தர தர்றாரு. நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான். அவருக்கு வந்து நம்மளுக்கு நிலம் கொடுக்குறாரு, அதாவது எல்லாமே அது நம்மளுக்கு தேவை தேரக்கூடிய அதாவது செல்வங்கள், எல்லா வகையான செல்வங்களையும் நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுக்குறார் நாராயணன். அதை வந்து ஏன் அதை வந்து நம்ம ஒரு பெற்ற தாய் இருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்க, ஒரு பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் பார்த்து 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 செய்வாங்க. ஐயோ இது இது அது சாப்பாட்டுலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்களேன். இந்த க ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கலர் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சாப்பாட்டில் இது அதெல்லாம் பிடிக்கும் நம்ம பிள்ளைக்கு, அதெல்லாம் செஞ்சு வைப்போம். அது மாத்திரம் இல்லைங்க, எல்லா விஷயத்துலையுமே ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய எப்படி பார்த்துக்குவாங்களோ அதேமாரி நாராயணன் நம்ம ஒரு அவரை வணங்க வணங்க நம்மளை வந்து எந்த அளவுக்கு அவரை ஒரு ப்ரொடக்ஷன், ஒரு நல்ல ஒரு ஒரு பாதுகாப்பு கொடுத்து நம்மளுக்கு தேவையானவற்றையெல்லாம், அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அவரோட சேவிச்சிட்டா போதும், அவருடைய அவர் நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷன். நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு வில் பவர்னு ஒன்று இருக்குங்க, எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு கடவுளுடைய பரிபூர்ண அருளும் துணையும் இருந்துச்சுன்னா அதுதாங்க நம்மளுக்கு வில் பவர்ங்கிறது. அந்த வில் பவரை வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியவர் வந்து நாராயணன். அதில் வந்து என்ன அதை எதுக்கு சொன்னேன்னா, அந்த தாய் வந்து எப்படி செய்வாங்களோ அவங்கள விட அதிகமாக நம்மளுடைய நம்மளை வந்து ப ப பாதுகாப்பார். நம்மளுடைய எல்லா துயரங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் போக்க வல்லவர் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருள். அதுக்கு என்ன இதெல்லாம் செய்யக்கூடிய அந்த நலம் தரும் சொல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாராயணா என்னும் நாமம். இந்த ஒரே ஒரு நாமம் நம்மளை இவ்வளோ விஷயங்களை நம்மள்ட்டேருந்து நம்மளுக்கு கொடுக்குது. நம்மளுக்கு வந்து நிறைய செல்வம், பொருள், வீடு, நிலம் எல்லாம் ஒரு தாய் பார்த்து, ஒரே சுருக்கமாக சொன்னால் ஒரு தாய் நம்மளை எப்படி ப கவனிச்சுக்கோங்களோ அதுமாரி அந்த நாராயணா என்னும் சொல் வந்து நம்மளை வந்து பாதுகாக்குது அப்படிங்கிற இதை விட பெரிய ஒரு ஒரு பாடல், இதை விட மருக பெருமாளுக்கு நீங்கள் வந்து வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். உங்களால் முடிஞ்ச ஒரு கல்கண்டு காஞ்ச திராட்சை வச்சுட்டு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மண் சட்டியில் ஒரு தயிர் சாதம், இதுதாங்க நீங்கள் அவருக்கு கொடுக்க போகிறது. எவ்வளோ நீங்கள் வந்து அதை இதெல்லாம் நான் கோடி கோடியாக கொட்டி கொடுக்குறேன் அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இந்த மண் சட்டியில் வந்து ஒரு தயிர் சாதமும் இல்லை கல்கண்டு ஒரு க உலர்ந்த திராட்சை அந்த மாதிரி துளசி தண்ணி, துளசியில் த நிச்சயமாக வாட்டரில் தண்ணி அந்த இதில் துளசி போட்டு வைக்கணும். இதை மாத்திரம் நீங்கள் செஞ்சுட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி இந்த பாடலை பாடிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த புரட்டாசி முடிகிறதுக்குள்ளார நீங்கள் என்ன நினச்சிக்கோ, உங்களோட என்ன பிரச்சனைகளுக்காக நீங்கள் இருக்கிறீங்களோ அவ்வளவையும் உங்களுக்கு வந்து நீக்கிட்டு உங்களை நல்ல ஒரு இப்போ உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை நிச்சயமாக கண்டிப்பாக தருவார். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நிச்சயமாக புரட்டாசி முடிஞ்சோன்னே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.